நாம் வணங்குற குலசாமி நாம் குடியிருக்கிற வீட்டை எப்படி காக்கும்? அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமி குலதெய்வ எல்லையில தானங்க சாமி இருக்குது. அப்புறம் எப்படிங்க அந்த சாமி நம்ம வீட்டை காக்குமா, எல்லா மக்களோட வீட்டை காக்குமா அப்படின்னா காக்கும். ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது என் குலசாமியோட அருளாசி எனக்கு இருக்குங்கிறத நான் எப்படி உணர முடியும் அப்படின்னா, எனக்கு நடக்கிற நல்லது கெட்டதை வச்சு நான் உணர முடியும். என்னுடைய வீடு இருக்குது, என்னுடைய வீட்டில் என் குலசாமியோட பார்வை இல்லை அப்படிங்கிற நேரத்தில் எனக்கு கிடைக்கிற கஷ்டங்களும் கருமாயங்களும் நீங்கி அந்த சாமி நிற்கிறதுக்கு சான்றா ஒரு சில நிகழ்வுகளை நம்ம குடும்பத்தில் நம்ம வீட்டில் காட்டி கொடுக்க, அதுதான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நான் ஒரு சாமியாடி இல்லை, நான் ஒரு சாதாரண தெய்வத்தை வணங்குற ஒரு பங்காளி. என் வீட்டுக்கு சாமி வருமாங்க? அப்படி என் வீட்டுக்கு சாமி வந்துச்சுன்னா நான் எப்படிங்க உணர்றது? என் வீட்டையே அந்த சாமி காக்குதுன்னு நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமான விஷயமா நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, அப்படி என் சாமி என் வீட்டுக்கு வருது, என் வீட்டை காக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய காவல், என்னுடைய அந்த எல்லையில் இருக்க என் வீட்டில் இருக்கிற அந்த ராஜ நிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராஜ நிலையில் அந்த சாமி குடிகொள்ளும். அந்த சாமி குடிகொள்ளணும் அப்படின்னா முதல்ல என் வீடு எப்படி இருக்கணும்? என் வீடு எப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் அந்த சாமி வந்து என்னை காத்து கொடுக்கணும்ல. ஆனால் அந்த சாமி என் வீட்டை தேடி வர்றதுக்கு நான் ஒரு சில விஷயங்களை நான் செய்யணும். தெய்வத்தின் மேலே மலை போல நம்பிக்கையை நான் வைக்கிறது மட்டுமல்லாமல் அனுதினமும் அந்த தெய்வத்துக்காக என்னால் முடிஞ்ச ஒரு விளக்கோ அல்லது ஒரு சூடமோ அல்லது ஒரு சின்ன ஒரு படையலோ நான் கொடுத்தேன் அப்படின்னா அந்த சாமி என் வீட்டுக்கு கண்டிப்பாக வரும். சரிங்க, எப்படிங்க நம்புறது? நீங்கள் சொல்கிறீங்க, எப்படி நம்புறது? நான் எப்படி நம்புறது? என் சாமி என் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்னா, சாமியாடிகளுக்கும் சாதாரண பெருமக்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் சாமியாடியாக நான் என் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா அந்த சாமி எனக்குள்ள என்னுடைய உடலில் ரத்தமும் சதையுமா கலந்து நிற்கும். அந்த எல்லையில் நான் போகிற இடமெல்லாம் என் சாமி என் கூட வரும். ஆனால் நான் ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக, நான் சாதாரண ஒரு பங்காளி பெருமக்களாக நான் இருந்தேன் அப்படின்னா என் சாமி என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என் சாமிக்கு எடுத்து வைக்கிற காணிக்கை.
அந்த எல்லையில் அந்த சாமிக்கு ஐயா உன்னைய பார்க்க வர்றேன், உனக்காக காணிக்கை சேர்த்து நான் வீட்டில் வைக்கிறேன் அப்படின்னு நம்ம வீட்டில் முடிஞ்சு வைக்கணும்ல அந்த காணிக்கை. அந்த காணிக்கையை அந்த சாமி பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டு அந்த காணிக்கையை நீ வச்ச காணிக்கைக்கு உனக்கு காவலாக வந்து நான் நிற்கிறேன்டா நிற்கிறேன். அதனால தான் எந்த ஒரு காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி குலசாமிக்கு காணிக்கையை எடுத்து வச்சுட்டு போகணும். அந்த காணிக்கையை நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த காசானது அந்த காணிக்கை அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டதாக மாறிடும். அந்த காணிக்கையை நானே எடுத்தாலும் ஒரு கஷ்டத்தில் எடுத்தாலும் அதை எடுக்கக்கூடாது, அப்படி அதை மீறி நான் எடுத்தாலும் அந்த காணிக்கைக்கு கொஞ்சம் சேர்த்து போட்டு அபராத காணிக்கையை அந்த சாமியோட அந்த இதுக்கு நான் சேர்த்து தான் நான் வைக்கணுமே தவிர அதை நான் எடுத்து நான் செலவழிச்சிடக்கூடாது. அப்போ என் வீட்டுக்கு அந்த சாமி வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? என் சாமிக்கு நான் எடுத்து வைக்கிற காணிக்கை. சரி, இது இல்லாமல் சரிங்க என் சாமிக்கு நான் காணிக்கை நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா அந்த சாமி வந்ததுக்கு சாட்சியா உங்கள் வீட்டில் வர்ற உயிரினங்களோட வாசங்களும் உங்கள் வீட்டில் கிடைக்கிற சவணங்களும் உங்கள் வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டது அது போன்ற நல்ல நிகழ்வுகளில் கிடைக்கிற அசரீரி வாக்குகளும் அதற்கு சான்றா அமையும். சரி, நான் இருக்கேன், என் வீட்டில் நான் சாமியை நான் வணங்குறேன், சாமிக்கு நான் காணிக்கை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா இந்த காரியத்தை நான் செய்ய போறேன் அப்படின்னா அந்த காரியத்தை செய்யறது சரி அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவு அந்த வீட்டில் கிடைக்கும். அப்படி வீட்டில் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த சாமி அந்த எல்லையில் நிற்குதுங்கிறது அர்த்தம். எப்போ என் சாமி என் வீட்டுக்குள்ள நுழையுதோ அல்லது என் வீட்டு வாசல்ல வந்து நிற்குதோ அப்போது அந்த வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா எதிர்மறை சக்திகளையும் அந்த சாமி வெளியேற்றி தான் அந்த இடத்த சுத்தமாக்கி தான் அந்த சாமி காவலா அந்த இடத்துல உட்காரும். சரிங்க, இது இல்லாமல் வேற எப்படி நான் கேட்குற உத்தரவு அந்த சாமி கொடுக்குற உத்தரவா மாறும். அந்த வீட்டில் நான் ஒரு சில முடிவுகளை என்னால் எடுக்க முடியலாட்டாலும் அந்த சாமி அந்த முடிவுக்கு எனக்கு பக்கபலமாக வந்து நிற்கும். சரிங்க, இது இல்லாமல் சாதாரண மக்கள் சாமியாடியை விடுங்க, சாமியாடிங்கிறவங்க அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த வழிபாடுகளும் அந்த தெய்வத்தை நினைக்கிறதையும் அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட ஒரு சில ஆயுதங்களையும் ஆபரணங்களையும் ஏதாவது ஒன்று அந்த சாமிக்கு வச்சு வணங்கி அந்த சாமியை கொண்டு செலுத்துவாங்க, அது வேற. ஆனால் நான் சாதாரண ஒரு பங்காளியாக இருக்கேன், ஒரு குலமக்களாக இருக்கேன், காணிக்கையை நான் எடுத்து வைக்கிறேன், அது மட்டும் போதுமா அந்த எல்லைக்கு என் சாமியை வர வைக்க அப்படின்னா அதுவும் ஒன்று. அதை விட ஒரு சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள், ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நாம் நம்ம வீட்டில் எப்படி நம்மளால் முடிஞ்ச உயிரினங்களுக்கு உணவு அளிக்கிறது, நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்களை கொடுக்கறதும், அதே சமயம் என்னால் முடிஞ்ச அந்த வீட்டில் அந்த தெய்வத்தை நினச்சி நான் செய்கிற செயல், அரிசி மாவுல கோலம் போடுறது, அல்லது ஒரு எலுமிச்சங்கனியில் நான் விளக்கு போடுறது, அல்லது ஒரு இழுப்ப எண்ணெயில் நான் விளக்கு போடுறது, அல்லது அந்த சாமிக்கு பிடிச்ச பூக்களில் அந்த சாமிக்கு நான் அபிஷேகம் செய்கிறது, அல்லது அந்த சாமிக்கு பிடிச்ச நெய் விளக்கு, தாமரை திரி விளக்கு, இது போன்ற விளக்குகளில் அந்த சாமியை நான் வணங்குறது, இது எல்லாமே என் வீட்டுக்கு அந்த சாமியை தேடி வர வைக்க. சரிங்க, வந்த சாமிக்கு சாட்சியா என் பிள்ளை வீட்டில் இருக்கிற பச்சை குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை மூலமாக நான் இரவில் தூங்கும்போது அந்த சாமி எனக்கு பேசுறது, என்னைய ஆராட்டி, என் பிள்ளைய ஆராட்டி, என் குடும்பத்துக்கு ஆளோட ஆளாக நின்று பாதுகாக்கிற எல்லா நிகழ்வுகளையும் எனக்கு காட்டி கொடுக்கும். அப்போ இது மாதிரியான சான்றுகளால், இது மாதிரி விஷயங்களால் நம்ம வீட்டில் நம்ம சாமி இருக்கு அப்படிங்கிறத நான் உறுதி செய்ய முடியும். அப்படி இருந்த சாமி எப்போ வெளியே இருந்து தெரியுமா? நான் இருக்கிற தெய்வத்தை சரியா உணராம, மதிக்காம, வணங்காம அசுத்தமான நான் செயல்களை நான் செய்கிறேன், தவறான விஷயங்கள்ல ஈடுபடுறேன், பழிபாவ செயல்களில் நான் ஈடுபடுறேன், நான் செய்கிற செயல் உயிர்களையும் ஒரு சில மக்களையும் கஷ்டத்துக்கு உள்ளாக்குதுங்கிற பட்சத்தில் அந்த சாமியை எல்லையை விட்டு வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் அந்த எல்லையில வந்த சாமிக்கு சரியான மரியாதையை நான் செலுத்தலை, இருக்கிற சாமியை நான் அச்சப்பட்டு அந்த சாமிக்கு இதெல்லாம் சரியா இருக்கணும், இப்படியெல்லாம் கட்டுப்பாடு இந்த வீட்டில் இருக்கணும், சாமி இருக்கிற வீடு அப்படின்னு நான் நினைச்சு அந்த சாமிக்கு உரிய மரியாதையை, அந்த மகத்துவத்தை நான் வெளிப்படுத்தினேன் அப்படின்னா சாமி பரிபூரணமாக அந்த எல்லையில் நிற்கும். தவறே செஞ்சால் இது தவறப்பா, இதை செய்யாத அப்படின்னு எனக்கு காட்டி கொடுக்கும். நடக்க போகிறது இது தவறா, இது உனக்கு பாதிப்பை உண்டாக்கும், இதை செய்யாத, போகாத அப்படின்னு என்னைய வழி மறிக்கும், ஒரு சில தடங்களை கொடுக்கும். அப்ப என்னைய சுத்தி அந்த சாமி நான் செய்கிற எல்லா செயல்கள்லையும் அந்த குடும்பத்தை வழி நடத்தும். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பேராபத்து ஏற்பட போகுது அப்படின்னா ஒரு தடங்களுக்கு 2 தடங்கள் 3 தடங்கள் அந்த சாமி நம்மளை கொடுத்து அந்த இடத்துல நிப்பாட்டும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் நாம் இருக்கிற வீட்டில் நம்ம சாமி இருக்கு, நம்மளை காக்குது, வாசல்ல நிற்கிது, பரிபூரணமாக நாம் வைக்கிற படையலை ஏற்குது, தெய்வம் நம்ம கிட்ட பேசுது. அந்த தெய்வத்துக்கு தேவையான அதை நாம் சரியாக நாம் நிறக்க நிறக்க வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா உங்கள் குலசாமியை நீங்கள் உங்கள் வீட்டில் நிலையாக நிற்க வைக்க முடியுங்கிறது சத்தியமான உண்மை. எந்த அளவு நீங்கள் அந்த சாமி மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கையும், அந்த சாமிக்காக நீங்கள் செய்கிற செயலும், அந்த சாமிக்காக நீங்கள் கொடுக்குற மரியாதையும் தான் அந்த சாமி உங்கள் வீட்டில் இருக்கிறத உங்களுக்கு உணரச் செய்யும்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும், சாமியாடி மக்களுக்கும், சாதாரண குல மக்களுக்கும், நம்ம வீட்டில் சாமி இருந்தால் எது மாதிரி நாம் இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.